என்ன ஊர்லேருந்து நம்ம லைவ் வரீங்க சொல்லு. எதுக்கு எதுக்குன்னு கேட்குறேன். உங்களை பார்த்தா எரிச்சல் வருது. எனக்கும் தான் உன்னை பார்த்தா எரிச்சல் வருது. அதுக்காக நான் என்ன பண்ணுறது? Fine sister, okay okay. எல்லாருக்குமே நம்மளை பிடிக்கும்ட்டு எதுவும் கிடையாதுல்ல. ஒருத்தங்களுக்கு நம்மளை பார்த்தா பிடிக்கும், ஒருத்தங்களுக்கு நம்மளை பார்த்தா பிடிக்காது. அதுக்காக நம்ம எதுவும் பண்ண முடியாதுல்ல. ஃபைன் சிஸ்டர், ஓகே ஓகேம்மா. I am from Pollachi sister. நீங்கள்? நாங்கள் பெரம்பலூர். பெரம்பலூர் ஓகேங்களா? என்னை பார்த்தா ஏன் எரிச்சல் வருதுன்னு எனக்கு இப்போ புரிஞ்சிருச்சு. எஸ்கே ப்ரோ, உங்களை ஏற்கனவே நான் ஹைட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஏதோ பேட் கமெண்ட் போட்டிருக்கீங்க, ஆனாலும் உங்களை நான் ஹைட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? அதான் எரிச்சலாக வருதா? சரி விடுங்க. திரும்ப பேட் கமெண்ட் போட்டால் ஒரு ஹைட் இன்னொரு திரும்ப இன்னொரு ஹைட் கொடுத்துடலாம். திருச்சியிலேருந்து டேரெக்டாக வர்றதுக்கு பஸ்ஸு நிற்கிது, நான் பார்த்தேன். அதான் எங்கள் ஊருக்கு வரதுக்கடா எவ்வளோ தெரியல, அறுபது ரூபா எழுபது ரூபா டிக்கெட் வரும்னு நினைக்கிறேன்டா.
நூறுரூவா மேலே வரும்.
Okay sister, have a good sleep, take care. Okay, just time. Okay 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 okay. எனக்கு பிரியாணி பிடிக்காது. எனக்கு ஒயிட் ரைஸ் சிக்கன் கிரேவி தான் பிடிக்கும். எங்களுக்கு பிரியாணி பிடிக்கும்பா. ம் ஒயிட் ரைஸு சிக்கன் கிரேவி. நான் இன்றைக்கி தான் சொல்லிட்டு இருந்தேன், சிக்கன் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு நான்வெஜ் சாப்பிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் அவர்கிட்ட. இந்த வாரமே எடுக்கலை, போன வாரமே எடுக்கலைன்னு சொல்லிட்டு இருந்தேன். ஏன் கேட்கம்னா கேட்கம்னாவா? ஏன் கேட்டோம்னான்னு சொல்றியா? ஏன் கேட்டோம்னா ஆ சொல்லு, என்ன சொல்ல வரேன் சொல்லு. கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டீங்க, வெரி குட். ஓ, அதான் என் மேலே கோவமா? நான் என்ன கமெண்ட் போட்டீங்க? ஏதோ பேட் கமெண்ட் போட்டிருக்கீங்க, அதான் உங்களுக்கு நான் வந்து ஹைட் பண்ணியிருக்கேன். அப்படிதானே? என்ன கமெண்ட் போட்டீங்க? அறுபத்தி ரெண்டு ரூபா திருச்சி டு பெரம்பலூர். ஆமாப்பா, அவ்வளோதான் வரும். திடீர்னு உங்கள் ஊரில் வந்து வேலை செய்வோமா தான் கேட்டேன். என்னடா வேலை செய்ய போகிறேன் எங்கள் ஊரில் வந்து? கொத்தனார் வேலையா? கொத்தனார் வேலை செய்வீங்களா? எங்கள் ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா மதுரையிலேருந்து இந்த மாதிரிலாம் கொண்டு வந்து கான்ட்ராக்டாக அங்கெல்லாம் செஞ்சுட்டு இருப்பாங்க, நான் பார்த்துருக்கேன். எஸ், அதான் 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 கொத்தனார் வேலை. இங்கே நான் இந்த ஹாஸ்பிட்டல்லாம் கட்டிகிட்டு இருக்காங்களா, அதுக்கெல்லாம் வர சொல்லுவாங்க அங்கேருந்து. என்ன கமெண்ட் பண்ணேன்னு எனக்கே தெரியல, ரொம்ப நாள் ஆச்சு. அப்படியா? எனக்கே தெரியல. நான் இப்போ கொஞ்சம் எடுத்து விட்டேனே எஸ்கே ப்ரோ. நான் ரொம்ப நாள் ஆச்சு. நான் வந்து எனக்கு அந்த பிளாக் பண்ணியிருந்தேன்னா நான் நிறைய ஹைட் பண்ணியிருந்தேன். எனக்கு என்னன்னு தெரியலை, எப்படி ஹைட்லாம் எடுக்கிறதுன்னு எனக்கு தெரியலை. நான் ஒருத்தவங்கள்ட்ட கேட்டு தான் எல்லா ஹைட்டும் நான் எடுத்தே இப்போ ரெண்டு மாதம் ஆச்சு. நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் லைவ் வரல.
இப்போ நிறைய பேர்த்துக்கு நான் ஸ்பேனர் கொடுத்து வச்சிருந்தேன் பாருங்களேன். அது நான் கூட பண்ணியிருக்க மாட்டேன், வேற யாராவது பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? எனக்கும் தெரியல நீங்கள் என்ன கமெண்ட் பண்ணி. நான் உள்ளே போய் பார்த்தா ஹைடு மட்டும் எனக்கு காட்டுது. நிறைய பேர் வந்து ஸ்பேனர் கொடுத்து வச்சிருந்தேன்ல, அது யார் வந்து பிளாக் பண்ணுறது ஏதாவது பண்ணி விட்டாங்க. நான் உள்ளே போய் பார்த்து இப்போ தான் எல்லாம் பண்ணிட்டேன். ரெண்டு மாதம் ஆச்சு, நான் கிளியர் பண்ணிட்டேன். அவனை கூப்பிடு. எவனடா? டூ வீக்ஸ் எகோ ஒரு என்கேஜ்மெண்ட் வீடியோ போட்டு இருந்தீங்களா சிஸ்டர்? அவங்களுக்கு எப்போ மேரேஜ்? இந்த மந்த்து முப்பத்தி ஓராம் தேதி மேரேஜ். முப்பத்தி ஒன்று ஜனவரி முப்பத்தி ஒன்று கல்யாணம். முப்பது பெண்ணை பொண்ணழைக்கிறது, முப்பத்தி ஒன்று கல்யாணம்னு சொல்லியிருக்காங்கப்பா. நாங்கள் போகணும். அவனுக்கு மார்க் வந்தா போட்டோ எடுத்து அனுப்பு. ஏ அவன் மார்க்கடா?
நான் எழுதி வச்சிருக்கேன்.
இல்லைடா, நல்ல மார்க்கடா?
ஆ.
நல்ல மார்க் எடுத்திருக்கான். அப்போ உனக்கு எடுத்து அனுப்புறேன்றான். அவனோட படிப்பு நான் பார்க்கணும். அவனோட படிப்பை பாரு பாரு, அவன் என்ன படிச்சிருக்கான் நீ பாரு. சரிங்களா எஸ்கே ப்ரோ, நீங்கள் எதுவும் கோச்சுக்காதீங்க. நிறைய பேர்த்துக்கு நான் இப்போ வந்து ஸ்பேனர் கொடுத்து வச்சிருந்தேன் ஆரம்ப காலத்தில், ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன். ஹைடெல்லாம் நான் எடுத்து விட்டேன். சரிங்களா? அப்போ யார் ஹைட் பண்ணாங்க எனக்கு எல்லாம் தெரியலை. எனக்கு யார் பண்ணாங்க ஏது பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. நான் அப்புறம் தான் போய் எடுத்து விட்டேன். இப்போ நானே தான் ஸ்பே ஸ்பேனர் வச்சு நானே தான் பார்த்துக்கிறேன். My husband மட்டும் தான் ஸ்பேனர் கொடுத்துருக்கேன். அப்புறம் எல்லாம் இப்போ நானே தான் பார்த்துக்கிறேன். டைம் அவுட் கொடுக்குறது, பிளாக் பண்ணுறது, அப்படி எல்லாமே நானே தான் பார்த்துக்கிறேன். பிளாக் நான் இப்போ அதிகமாக கொடுக்குறதில்ல, ஒன்லி டைம் அவுட் மட்டும் கொடுத்துட்டு இருக்கேன்.